வெள்ளையங்கிரி மலை, அங்கேருந்து ஐயா பூண்டிநாதர் அவர் தவம் செய்த இடம், அவருடைய ஜீவசமாதி வெள்ளையங்கிரி மலை. இந்த மலை மேலே தான் இந்த ஒரு சின்ன குன்றா நந்தி மாதிரி இருக்கிற குன்றில் தான் ஏறணும். அதோட அந்த பூண்டி சித்தர் அவரோட ஜீவசமாதி, அவர் அவர் வசித்த பூண்டி. ஒரு பசு பாருங்கள் என்ன அழகாக, அதுவும் காளை, அதுவும் நந்தி பகவான் இருக்க மாதிரி. நம்ம எந்த ஊருக்கு வந்திருக்கோம்? பூண்டி மகான் அவரோட பிறந்து வளர்ந்த ஊருக்கு வந்திருக்கோம். அவருடைய அவரோட இருப்பிடத்தை பார்த்துட்டு, அவருடைய ஜீவசமாதியை பார்த்துட்டு அவரோட அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த விநாயகர் கோயிலெலாம் கண்டிப்பாக அவர் இங்கேயே இருந்திருப்பார், பார்த்துருப்பார். இந்த ஊரெல்லாம் சுற்றி சுற்றி வந்திருப்பார். அந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா அந்த நந்தி தெரியும். வெள்ளையங்கிரி மலை ரொம்ப சிறப்பாக தானே இருக்குது. இந்த ஊரே ரொம்ப அழகாக இருக்கணும் போது கண்டிப்பாக அவரோட மனசும் ரொம்ப பெருசாக தான் இருந்திருக்கும். ஏன்னா எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில் தான் அவர் கண்டிப்பாக இருந்திருப்பார். ஆனால் அவரோட உருவ அமைப்பு அது மாதிரி தான் இருக்குது. எனக்கு ரொம்ப எல்லா சித்தர்களும் அப்படி தான் நினைப்பாங்க. அவரும் அதான் நினச்சிருக்கார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷம்.